டான் தொலைக்காட்சி பார்வையாளர்கள் எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றும் பகலவன் நமக்கு ஒளியூட்டி இருக்கிற நாமும் எங்கள் அறிவு அனுபவம் ஆளுமையை மாற்றாருக்கும் அறிவூட்டுவதாகவும் எங்கள் வாழ்க்கை பயணத்தை தொடரலாம். அவை நாம் எப்போதும் நன்மை செய்ய பிறந்திருக்கிறோம், தீமை செய்யக்கூடாது. சுவாமி விவேகானந்தர் சொல்லுகிறார், நீ நன்மை செய்ய பிறந்தனை நன்மை செய்யாவற்றிலும் தீமையாவது செய்யாதிரு. சுவாமி விவேகானந்தர் சொன்ன ஒரு நல்ல வழிகாட்டு. அந்த வகையில் இன்று விதி என்றும் வினை என்றும் பேசும் தன்னம்பிக்கையற்றவரிடமும் உறவை பேண இயலாது, அவர்களிடம் கவனமாக பழக வேண்டும் என்ற தலைப்பில் செய்த தவறையும் செய்யாத திட்டமிடலையும் காட்டி தோல்வியை விளக்கினாலும் நம்ப மாட்டார்கள் என்பதை விளக்க விரும்புகின்றேன். சிலருக்கு சில தான் பிடிச்ச மேலுக்கு மூன்று காலன்னுவார்கள், சில அடங்கா புடாரித்தனம் என்று தமிழில் சொல்வார்கள். அது தாங்கள் சொன்னதுதான் சரி, இதுக்கு மிஞ்சி ஒன்றும் கேட்க மாட்டார் என்றால் அவர்களுடைய உள்ளத்தில் சில தவறான கருதுகோள்கள் இருக்கின்றன. அதாவது விதியை சாட்டி சொல்லுவினோம், அல்லது நீ செய்த செய்வினை பயன்தான் நீ செய்த வினைக்கு என்று சொல்லுவார்கள். சரி, இது விதிப்பயன், இது வினைப்பயன் என்று சொல்லுவார்கள். இந்த பேச்சு வழக்குகளை நாங்கள் உளவியல் ரீதியாகவோ அறிவியல் ரீதியாகவோ இருக்க முடியாது. அவர்களது பிடிவாத குணங்களாக இருக்கலாம். அப்ப நாங்கள் எதை சொல்வோம்? நாங்கள் இப்போ நான் பரீட்சையில் தோற்று போனேன், தோல்வி. அப்போ நான் பரீட்சையில் தோல்வி என்றால் தம்பி தோற்று போன பிரச்சனை இல்லை, இன்னொரு தடவை எழுதலாம், வடிவா படிச்சுட்டு எழுது அந்த வாழ்த்து சொல்லி எங்களை ஆற்றுப்படுத்தி அடுத்த தடவும் எழுத வைக்க தூண்டுறவருக்கு நல்ல மனப்பாங்கு இருக்கு. அவர்கள் இந்த விதிப்பேன் வினைப்பேன் சொல்ல மாட்டார்கள். நீ அப்படி செய்திருக்கான் இப்படி செய்திருக்காமன்று சாட்டி சொல்லி எங்களுக்கு திட்ட மாட்டார். அப்போ எங்கே வழுக்கிற மனப்பாங்கு எங்கே இருக்குன்னு சொன்னால், உனக்கு இதுதான் தலையெழுத்து விதிப்பேன் என்று சொல்கிறத விட நீங்கள் கொஞ்சம் எட்டவா நில்லுங்கள். நீ ஒழுங்காக படிச்சிருந்தாலும் எழுதிக்கலாம், இப்போ இது என்ன செய்ய போகிற சிலர் அப்படி சொல்லுவார்கள். ஆகவே மாற்றார் உள்ளம் அறிந்து நாம் வாயை திறந்து பேச வேண்டும். மாற்றாரை நோகடிக்கக்கூடாது, மாற்றாரை புண்படுத்தக்கூடாது. அப்ப அப்படியான எண்ணத்தோட இருக்கிற ஆக்களோட நாங்கள் பழகிக்கொள்ளலாம், உறவை பேணலாம். அவர்கள் சில போல எங்களை நோவடிக்காமல் ஆற்றுப்படுத்துவார்கள், அறிவூட்டுவார்கள். வளைய இப்போ நான் சொன்னேன், சோதனை ஃபெயில் விட்டேன் தம்பி, இது என்னடாப்பா இந்த முறை விட்டால் அடுத்த முறை சோதனை எழுதாண்டு அட்வைஸ் பண்ணுறார்கள் இருந்தால் அதே நாங்கள் மனதார எங்களை ஆற்றுப்படுத்த அவர்கள் சொல்கிறாண்டு உற்சாகப்படுத்துறாண்டு நாங்கள் ஏற்கிறோம்.
உண்ட தலையெழுத்து அதுக்கு மேலே படிக்க மாட்டேன்னு சொன்னால் அது விதிப்பேன் வினைப்பேன் என்று சொன்னால் அதை அப்படியான ஆட்களோட நாங்கள் டீல் வைக்க இயலாது, உறவை பேச முடியும். ஏன்னா அவர்கள் தாங்கள் சொன்னாலும் சரி என்று சொல்வார். அந்த வகையில் விதியும் இல்லை வினையும் இல்லை, உனக்கு இதுதான் கடைசி இல்லை என்று சொல்கிறவே நீங்கள் விட்டு விலகிட்டு அடுத்த பகுதி ஒரு பகுதி இருக்குத்தானே, இந்த முறை எழுதாட்டி அடுத்த முறை சூழ்நிலை பாஸ் பண்ணலாம். அவர்கள் சொற்படி நீங்கள் முயன்றீங்கன்னா அந்த மற்ற விதிப்பேன் வினைப்பேன் இதுக்கு மேலே அங்கால போயிடலான்னு சொல்கிற வேண்டிய பேச்சை உடைக்கலாம். அப்போ நாங்கள் யாரோட ஏற்றுக்கொள்கிற மனப்பாங்குள்ள இன்னொரு உள்ளத்தோட தான் நாங்கள் இசைந்து போகக்கூடிய வாய்ப்பு இருக்கும். ஆகவே விதிப்பேன் வினைப்பேனோ இல்லை உதுவாந்துக்கு மேலே உனக்கு வளர்ச்சி இல்லை முயற்சி அடைஞ்சும் பிரியோசனம் இல்லைன்னு சொல்கிறதோட நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக நின்று விலகி கொள்ளுங்கள் என சொல்லுவார். ஏனென்றால் எங்கட உள்ளமும் நோகக்கூடாது, மாற்றாரின் உள்ளமும் நோகக்கூடாது. அப்போ உள்ளம் நோகாமல் உறவை பேணுவது எப்படி? அப்படி என்றால் நாங்கள் ஒருவரை ஆற்றுப்படுத்த வேணும், அல்ல ஊக்கப்படுத்தணும், அல்லது முன்னேற்ற தூண்ட வேணும், அல்லது வளர்ச்சி அடைய வழிகாட்ட வேண்டும். அப்படியான உறவுகளோடு நீங்கள் உறவாய்ச்சி கொள்ளும் போது விதிப்பேன் வினைப்பேன் என்று சொல்லி உங்களை நோகடிக்கக்கூடிய மனப்பாங்குள்ளவர்களோட கொஞ்சம் எட்ட விலகி நிற்பதனால நீங்கள் நல்ல உறவுகளை பேணுவதற்காக வாழ்க்கையில பணம் அங்கே அப்பால வச்சுக்கொள்ளும், படிப்பை அப்பால வச்சுக்கொள்ளும், நல்லுறவு தான் உங்களுக்கான முதற் சொத்தாக கருதி இவ்வாறு நல்ல மனங்களையும் புண்படுத்தாத உள்ளங்களையும் நீங்கள் ஏற்றுக்கொண்டு அணைத்து கொள்ள வேண்டும். அதுவே உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சியை தரும் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.